ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ramyoga மகிழன்.
உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த கிச்சன் டூர் தான் பார்க்க போறோம்.
கிச்சன் டூர்.
நிறைய பேர் கிச்சன் போடுங்கக்கா, கிச்சன் போடுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. என்ன நிறைய பேர் இப்பயே போட்டீங்க, ஒரு பால் காய்ச்சி முடிஞ்சு எப்படி போடுங்க? பால் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் வீடு அப்படியே மாறி போயிடும்.
ஆமாம்,
ஏன்னா பொருள்லாம் வச்சதுக்கப்புறம், லைட்டிங்லாம் போட்டதுக்கப்புறம், லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் வேற வேற சொல்லியிருக்கோம். இப்போ ஏன் காமிக்கணும்னா, எம்டிஆர் இருக்கும்போது ஒரு தடவை காமிச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து பொருள்லாம் வச்சதுக்கப்புறம் வேற மாதிரி ஆனதுக்கப்புறம் அது மொத்தமாக ஒரு ஹோம் டூர் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கிச்சன் டூர் தான் பார்க்க போறீங்க. நம்ம சேனல்ல புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஹால் ஃபுல்லாமே நீங்க பார்த்தீங்க, ஃபால் சீலிங் பார்த்தீங்க, டிவி யூனிட் பார்த்தீங்க, எல்லாமே பார்த்தீங்க. கிச்சன் சைடு வந்து அந்த வீடியோ நீங்க லைட் லைட்டாக பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. கிச்சனுக்குள்ள வந்து எப்படின்னா ஹால்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல இந்த ஒரு உட்டன் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் நான் வந்து இங்க கொடுத்துருக்கேன். இப்போ இங்க பாருங்க, இந்த டிசைன் நான் எதுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, இது வந்து எங்களோட ஃபஸ்ட்டு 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 நம்ம கிச்சனுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு டிசைன் போடணும்னு ஒரு வீட்டில் நாங்கள் பார்த்து வச்சுருந்தோம்.
ம்
அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நாங்கள் வந்து போட்டோம். இந்த டிசைன் ரொம்ப நாளாக நாங்களுக்கு போடணும்னு ராம ஒவ்வொரு டிசைனையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்து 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 பண்ணணும். இந்த டிசைனு அப்படியே ஹால்ல இருந்து கிச்சனுக்குள்ளே போகிற மாதிரி இந்த இதுக்குள்ளே அப்படி போனோம் அப்படின்னா. ஹாய் அம்முக்குட்டீஸ், இப்போ வந்து ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸ்டாண்ட் வந்து காருக்குள்ளே இருக்க அம்முக்குட்டீஸ், அதனால தான் வந்து இப்படி எடுக்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் வந்து என்னன்னா, நாங்கள் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஃபுல் ஸ்டாக் இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ என்ன ஆஃபர் டீட்டெயில் சொல்லிடுறேன். நிறைய பேர் அக்கா தெளிவாக சொல்லுங்க, நிறைய பேர் வந்து வேற மாதிரி கேட்குறீங்க. அரை மீட்டருக்கும் முக்கால் மீட்டருக்கும் இந்த ஆஃபர் கிடையாது. நீங்கள் 1 மீட்டர் வாங்குனீங்க அப்படின்னா அதே 1 மீட்டர் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த 1 மீட்டர் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இதை 1 மீட்டர் அப்படி நான் ஃப்ரீயாக போட்டு இந்த ரெண்டையும் அப்படியே பேக் பண்ணி தந்துடுவேன். ஓகேவா? இப்போ வந்து நிறைய பேர் ஒயிட் ஒன்று, இப்போ வந்து சாண்டில்ல 1 மீட்டரும் ஒயிட்ல 1 மீட்டரும் அப்படி கேட்குறீங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணல இப்போதைக்கு. இது மட்டும் தான், சாண்டில் மட்டும் தான். ஏன்னா சாண்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் செல்லிங், எக்கச்சக்கமான செல்லிங் சாண்டில் தான். அதனால சாண்டில் தான் ரீஸ்டாக் எடுத்துட்டே இருப்பேன். ஒயிட் நான் அவ்வளவா ரீஸ்டாக் எடுக்க மாட்டேன். சில பேர் மட்டும்தான் ஒயிட் வாங்குவாங்க. ஏன்னா நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து சாண்டில் தான் வாங்குறதுனால இது அவ்வளவா ஸ்டாக் எடுக்கல. அதனால இது ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான் நம்ம கிட்ட இருக்காங்க. ஒயிட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ ஒயிட் வேணும்னா ரெண்டா நீங்க வாங்கிக்கலாம். 1 மீட்டர் ஒன்று, 1 மீட்டர்லேயே ஒயிட் அந்த மாதிரி ஃப்ரீயாக தருவோம். இதுவும் இதுவும் கலந்து நாங்கள் தரமாட்டோம். இது ரெண்டு மட்டும்தான். உங்களுக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அரை மீட்டர்லேயே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இருக்கா, முக்கால் மீட்டர்லேயே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இருக்கான்னு கேட்குறீங்க. இல்லை, கிடையவே கிடையாது. அரை மீட்டர்ல வாங்கினா அரை மீட்டர் மட்டும்தான். அதுக்கு எந்த விதமான ஆஃபரும் ஃப்ரீ எதுவுமே இல்லை. 1 மீட்டர் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் ஃப்ரீயாகவே கிடைக்கும். லென்த்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு முழம். இதில் பாருங்க 1 2, உங்களுக்கு 1.25 மீட்டருக்கு மேலே தான் நான் வச்சு கொடுக்குறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்க ஹேர்ல நீங்க வச்சீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தாக இருக்கும். பாருங்க நான் வச்சிருக்கேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து சாரி டிஸ்பிளேலேயே நம்மளோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. 98945214ன்ற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி கேட்கலாம். ஒரே ஒரு இப்படி ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு போட்டோ எடுத்து டீட்டெயில் கேட்டாலே உங்களுக்கு போட்டோவோட ஜிபே நம்பரோட எல்லா டீட்டெயில்ஸுமே அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே ஸ்டாக் இருந்துச்சு, எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு, எல்லாமே கொரியர் போட்டாச்சு. டக்கு டக்குன்னு கட்டி வர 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 அப்படி அப்படியே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வேகமா புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் எத்தனை நாளுக்குன்னு சொல்ல முடியாது. என் பிறந்தநாள் வரையே போட முடியலன்னா நடுவில் நான் கட் பண்ணிடுவேன். நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன், இன்னைக்கு முடிஞ்சிருச்சு ஆஃபர்ன்றதை சொல்லிடுவேன். குட்டீஸ், என் பிறந்தநாளுக்காக தான் இந்த இது எடுத்தோம். ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அந்த வீடியோ நல்லா ட்ரெண்ட் ஆயிருச்சு, சூப்பர். அதனால வந்து நிறைய பேர் வாங்கினீங்க. எங்களோட வீடு வீடியோ வந்து ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. 2 3 போய்கிட்டு இருக்கு, ரெண்டா மூணான்னு தெரியல. அதனால எக்கச்சக்கமான பேர் அந்த வீடியோ போட்டிருந்தனால நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டீடைல் வேணும்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பாய். வீடியோக்குள்ள போய் நம்மளோட கிச்சன் டோரை பாருங்க. இதுதான் பாத்தீங்க அப்படின்னா டைனிங் ஹாலு. ஆனா இங்கனக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா சாமி ரூம் வரதா பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பண்ணிட்டோம்னா இந்த ரூமுக்குள்ளதான் சாமி ரூம் போகுது. இந்த ஏரியால வந்து அப்படி டைனிங் ஹாலாவே இருக்கட்டும். அப்படின்னு போகுதுன்னு சொல்லு. கட் பண்ணி சொல்லு.
இந்த சைடு வந்து பெயிண்ட் மாறுது.
ஆமா, இந்த சைடு ஒயிட் பெயிண்ட் வந்து வேற டிசைன் போட போறாங்க.
டிசைன் இதில் வந்து டிசைன் வரப்போகுது.
டிசைன் வர அதுக்கடுத்து கீழே காமிச்சு சொல்லிக்கிறேன்.
அது
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாமி ரூம் வரதா பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே சாமி ரூம் வரதா பிளான். இப்போ சாமி ரூம் வந்து இந்த ரூம்ல போய் இந்த ரூமோட டூரும் அந்த என்னோட மாஸ்டர் பெட்ரூம் டூரும் நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு அதுக்கு எடுத்த நாள் வீடியோவில் வரும். இப்போ இது டைனிங் ஹால். டைனிங் ஹாலோட ஃபால் சீலிங் காமிக்கலாமா? 1 2 3. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே கலர் வரப்போகுதாண்டாராமா.
ஆமாம், இது ஃபுல்லாகவே கலர் எப்படின்னா உள்ளே பூரா லைட்டு ஒயிட்டு தான். இது வந்து சென்டரில் வந்து ஃபேன் வந்துடும். இந்த ரிங்குக்குள்ளே பூராமே எல்லோ கலர் வந்து லைட்டு வந்துடும். போட்டோன்னே சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு தெரியாது, அந்த ஃபீலே வேறு.
ஆமாம், இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து இந்த டிசைன் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்து வச்சிருந்தோம்.
ஆமாம்,
இதுவும் பார்த்து வச்சிருந்தோம் போல, இது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த இது வந்து டைனிங் ஹால். இந்த இடத்துல உள்ள போனோம்னா இந்த இதில் ஃபுல்லாமே என்ன வரும்? இதில்
அதில் பூரா டிசைனு திங்ஸ் வரும்.
திங்ஸ் ஏதாச்சும் வர மாதிரி, திங்ஸ் வர மாதிரி வரும். அது அப்புறம் நாங்கள் வந்து ஃபுல்லாக எடுத்து எடுத்தாங்க. அடுத்து அப்படியே கிச்சனுக்குள்ளே நான் வரேன். இது பற்றி வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த பிளான் நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஓப்பன் கிச்சனாக தான் நம்ம இருக்கணும்.
இந்த மூன்றரை இதில் வந்துமே லைட்டு தொங்கும் கீழே, அழகாக இருக்கும் அது பார்க்க.
எனக்கு ஓப்பன் கிச்சன் மட்டும்தான் வேணும் எனக்கு வந்து. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் கிச்சன் எனக்கு கதவு கண்டிப்பாக வேணும். இந்த சைடு எனக்கு கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், எனக்கு வந்து ஸ்பேசியஸாக இருக்கணும் எனக்கு என்னோட கிச்சன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஓப்பன் கிச்சன் இது. இங்கேருந்து இப்படியே வந்து சாப்பாடு வந்து சர்வ் பண்ணிக்கலாம்.
இந்த இதெல்லாம் இதுதான் மேடை, சாப்பாடு மேடையே.
இங்கே சாப்பாடு செஞ்சுட்டு இப்படி எடுத்து இங்கே வச்சுக்கலாம். அதுக்காக இந்த ஏரியா நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். இங்கே ஃபுல்லாக ஓப்பன் கிச்சனாக இருக்கணும், இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி. அப்படியே கிச்சனுக்குள்ள இந்த டிசைன் பாருங்க, இந்த லைட் எல்லாமே வரும். அதுக்கடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா டோர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
அதுவும் உட்டன் தான், இது உட்டன், எல்லாமே உட்டன் தான்.
இது எல்லாமே உட்டன் கலர், இது உட்டன் கலர்.
ஏன்னா க்ரீன் கலர் பெயிண்ட்டுக்கு உட்டன் தான் எடுப்பாக இருக்குது.
ஆனால் இது மரம் கிடையாது, aluminium sheet.
Aluminium door.
Aluminium sheet. இது பார்த்தீங்க அப்படின்னா உரிக்கலாம், உரிக்கணும். இது இது வந்து கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டடாக இருக்குது, இன்னும் வேலை வந்து முடியல.
ஆமாம், எல்லாத்துலேயும் உரிச்சா உங்களுக்கு ஃபினிஷிங்.
இது டோரு, அந்த ரேக், அந்த இது இருக்கும்ல, அந்த அது என்ன தட்டு வைக்கிறதுக்கு ஆயில் ப்ளோட், இதெல்லாம் வைக்க வேண்டியதுக்கு இன்னும் வந்து வேலைக்கு போயிருக்காங்க, அந்த இதுக்கெல்லாம் போயிருக்கு.
ஆய்
இது எல்லாமே வந்து டோர்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோரு. இன்னும் வந்து க்ளீன் பண்ணலை, அண்ட் வந்து இன்னும் வேலையே கம்ப்ளீட் ஆகலை இந்த வேலை ஃபுல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அதே தான். இதில் ஃபுல்லாமே ஆயில் போட்டு வரும். இந்த சைடு ஃபுல்லாமே ஒரு ரேக் வரும்.
ஆமாம், ஃபுல்லாக பாக்ஸ் வரும் இது ஃபுல்லாக.
இந்த சைடு ஒரு கபோர்டு மாதிரி பெருசாக அடிச்சு இருக்கும்.
ஆமாம், இந்த சைடு வருது அது.
இதுல ஆயில், பாட்டில் ஐட்டம்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்காக பிளான் பண்ணிருக்கோம். மேலே ஃபுல்லாமே ஆல்மோஸ்ட் திங்ஸு.
இந்த மாதிரி டோர் தான். ஆ, டோர் திறந்து காட்டு.
இதை இப்படி திறக்கணுமா?
துற எட்டலை.
இப்படி வந்து மேலே உள்ள வந்து திங்ஸு, ஜாமான் எல்லாமே வச்சுக்கிற மாதிரி. இந்த சைடு ரேக் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மாடலர் கிச்சனோட சிங்க் வருது.
ஆமாம்,
சிங்க் வருது, சூப்பராக இருக்கும். சிங்கெல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோ காமிக்கிறேன், அதெல்லாம் செம்மையாக இருக்கும். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒவ்வொரு பொருளையும் பார்த்து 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 செதுக்கி செதுக்கி அடுப்பையும் சரி சிங்கையும் சரி ஒன்று ஒன்றே வாங்கி சிமினி அப்படின்றது எல்லாமே எல்லாமே பார்த்து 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 சிமினி வாட்டர் இங்கே கூட சிமினி வரும்.
இந்த இடம் சிமினி வந்துடும். இந்த இடத்துல வந்து வாட்ரு.
இங்கே கூட இந்த ஓட்டை வச்சிருக்கோம் பாருங்க, இதுதான் இந்த ஓட்டை வச்சிருக்கோம். இங்கே கூட சிமினி வரும். கரெக்டாக இங்கே தான் அடுப்பு வருது. இங்கே வரும்னு நினைக்கிறேன். என்னடாமா ஜன்னலோட வரும்.
ஆமாம், ஜன்னலோட வரும்.
இங்கே கூட சிமினி, இங்கே கூட பெரிய அடுப்புங்க.
4 அடுப்பு,
அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா 4 அடுப்புல வேற லெவலாக வாங்கியிருக்கோம். எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கி தான் இந்த ஐடியாவே எடுத்தது, வாங்கி வச்சிருக்கோம்.
அளவு தான் இந்த ஐடியா.
ஆனால் வீட்டுக்கு பால் காய்ச்சி முடிஞ்சோன்னா ஹோம் டோர்ல வந்து எல்லாமே காமிக்கும்.
அது மாதிரி இது வந்து கிரேனைட்லேயே வந்து கோல்டன் கலர் நல்லாயிருக்கும். இது துடைக்காமல் இந்த மாதிரி கோல்டன் கலர் தெரியுதா? நல்லாயிருக்கும். இந்த கிரைனைட் ரேட்டு கூட இந்த கோல்டன்.
இதுதான் எங்களோட சாம்ராஜ்யம். இது என்னோட ஏரியா. என்னோட எனக்காக ஒன்று ஒன்றையும் பார்த்தீங்கன்னா ராம இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு.
3 ஜன்னல் வச்சாச்சு, வாசல் வச்சாச்சு. 3 ஜன்னல் திறந்தோம்னா பெரிய வியூ தெரியும். இந்த சைடு என்னென்னு வைக்கிறேன் அதை சொல்லிடு.
இந்த சைடு என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வைக்க போறீங்க.
அதுக்கு தான் ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்கு. இந்த இடத்துல பிரிட்ஜு
டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்னா இப்படி திறக்கிற டபுள் டோர் கிடையாது, இப்படி திறக்கிற டபுள் door fridge.
பீரோல் மாதிரி.
பீரோ டபுள் டோர் இப்படி திறப்போம்னா அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இங்கே வரப்போகுது. அது இப்படி வேற என்ன வரப்போகுது?
வேற என்ன டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு இந்த மாதிரி சம்திங் அதெல்லாம் அதுலேயே வந்துடும், மேலேயே வச்சுருவோம்.
கிரைண்டர், மிக்ஸி, சின்ன சின்ன ஜாமான் எல்லாம் அதுலேயே வந்துடும். இது சும்மா எம்டியாக இருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருந்தால் தான் பிடிக்கும் எனக்கு. இப்படி இப்படி போகணும், இப்படி இப்படி இப்படி.
அது மாதிரி இதில் பால்சி நீங்கள் நாங்கள் போடலை, ஏன்னா வந்து இந்த இடம் செட் ஆகாது.
இங்கே கூட ஃபேன் மட்டும் சிட்டிங் ஃபேன் போடும்.
இதில் வந்து ஃபேனு இல்லை, இந்த இடத்துல பெரிய லைட்டு வருது, டிசைன் லைட்டு. ஆமாம், ஃபேன் ஏழை இவ்வளோ கதவு வச்சு, இங்கே ஒரு கதவு, இங்கே ஒரு கதவு, ஓப்பன் கிச்சனு.
இதெல்லாம் எனக்கு சொல்லவே இல்லை. வேர்க்குது பாருங்க.
ஆ வேர்க்கும்.
இது வந்து நான் எப்படி பரதநாட்டியம் ஆடிட்டு சமைப்பேன் எப்படி, அதனால பெரிய இடமா போட்டாச்சு. நல்ல இடமா டான்ஸ் ஆடிட்டே சமைக்கிற மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். இந்த கிச்சனுக்குள்ள வந்தோடனே மகியோட tiffin box video, daily routine video எல்லாமே என்னோட யோகா லைஃப் ஸ்டைல் சேனல்ல வரும்.
ம்
மறக்காம பாருங்க. இது எல்லாமே அடுத்து வந்து ஆனால் கிச்சன் இப்படி இருக்கு. நான் திங்ஸ் வச்சுட்டு டோர்லாம் போட்டுட்டு அடுப்பு இந்த இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் இந்த கிச்சன் வேற மாதிரி மாறிடும், மொத்தமா மாறிடும்.
மாறிடும். லைட்டு ஹீட்டிங்களா?
இந்த லைட்டிங் போடல, அந்த லைட்டிங் எதுவுமே போடல.
லைட்டு இதில் போடலை, இதில் போட்டு இந்த இடத்துல ரெண்டு டேபிள் வரும். இந்த இடத்துல இந்த செவரே வந்து மறைச்சிருவேன். இதில் டிசைன்ஸ் வருது. எப்படின்னா அந்த டிவிக்கு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு பின்னாடி அதே டிசைன் வந்து இங்கே வந்துடும். இந்த இடம் மறைஞ்சிரும், இந்த இடம் டிசைனாக இருக்கும். அடுத்து மேலே வந்து சாப்பிட்ற மாதிரி இங்கே வந்து 2 டேபிள், ஹைட்டான டேபிள் வருது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்படியே மூளை எடுத்து கசக்கி புழிஞ்சு.
இந்த டைல்ஸ்லாம் தேடி தேடி வாங்கியிருக்கோம். இந்த டைல்ஸ் டிசைன்ஸ்.
இந்த டைல்ஸ் வந்து நம்ம டைல்ஸ் வெளியில காமிச்சிருப்போம் நினைக்கிறேன் முதல்ல.
ஆமாம்,
இந்த டைல்ஸ் வந்து பத்தாம இருந்து இப்போ ரீசெண்டாக வாங்கி இதை முடிச்சிருக்கோம். அவ்வளோதான். கிச்சனில் வந்து இவ்வளோதான் இருக்குது. ஆனால் இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் கிச்சனோட மெயின் மெயின் திங்ஸ் என்னென்ன திங்ஸ்லாம்.
உட்டன் கலருக்கு வந்து மேட்ச் ஆகிறது இந்த பெயிண்ட்டு தான். அதுக்காக தான் அடித்தது.
க்ரீன் கலர் மட்டும் ஏன் க்ரீன் கலர் போடுவீங்க? எங்களுக்கு வந்து எனக்கு வந்து பசுமையாக இருக்கணும், எனக்கு பளிச்சுன்னு இருக்கணும், வீடு பார்க்கறதுக்கே நல்லா இருக்கணும். ரொம்ப க்ரீன் காமிச்சாங்க. எனக்கு இந்த க்ரீன் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்க்கும்போது நல்லா பசுமையாக இருக்கணும், புல்லுக்குள்ள வந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்
மேக்ஸிமம் எல்லாமே மறைஞ்சிரும். இந்த பேக்ரவுண்டு மறைஞ்சிரும், இந்த டோர் மறைஞ்சிரும், இந்த செவத்தில் பிரிட்ஜு வச்சோம்னா இந்த பாதி செவர் மறைஞ்சிரும். அதே மாதிரி இது மறைச்சாச்சு. இந்த பக்கெட் வந்து டிசைன்ஸ் வருது. இதில் ஃபுல்லாகவே டிசைன்ஸ் பெயிண்ட். ஏன்னா வீடியோஸ் பண்ணுறதுக்கு அதுக்காக இந்த பக்கெட்டு மட்டும் வால் வேறு மாற்றிருக்கு.
இந்த பக்கத்து வந்து சாமி ரூம் வச்சா பாதி பெயிண்ட் காலியாயிரும். அந்த சைடு வந்து திரையை போட்டோம்னா அது மறைஞ்சிரும். இங்கிட்டு திரைய சோபாலாம் போட்டால் பாதி பச்சை மறைஞ்சிரும். அப்புறம் எதுக்கு?
ஆமா, அந்த மாதிரி தான் இந்த இது அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேல ஏதாச்சும்
அதோடய வீடியோ எடுக்கும்போது எனக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு அழகாக இருக்குது. வீடியோவுக்கு சூப்பராக இருக்குது ஏரியாவே. அதனால தான் பச்சையை நாங்கள் சூஸ் பண்ணது.
அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் வந்து வந்து நான் மாஸ்டர் பெட்ரூமை காமிக்கிறேன். நிறைய பேர் வந்தாங்க, பால் காய்ச்சி முடிச்சுட்டே காமிக்கலாமே ஏன் இப்பயே காமிக்கிறீங்க, அப்புறம் நீங்க அப்புறம் போட்டா என்னக்கா பண்ணுவோம்? ஒண்ணுமே போகாது.
அப்புறமும் போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறமும் போடுவோம். அது எப்படின்னா எல்லா பொருளையும் அரேஞ்ச் பண்ணிட்டு செட் பண்ணிட்டு பால் காய்ச்சப்போ ஒரு வீடியோ எடுத்துட்டு அதுக்கு ஒவ்வொன்றையும் நான் கிச்சனுக்காக ஒவ்வொரு பொருளையும் தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணணும்ல. ரூமுக்குலாம் நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன், ஹாலுக்கு நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன், அதெல்லாமே உங்கள்கிட்ட காமிக்கணும் இல்லையா. அதெல்லாம் நான் வந்து வீட்டு பால் காய்ச்சி முடிஞ்சோடனே காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு எம்டியா ஒரு தடவை காமிச்சிருவோம். இது இப்படி இருந்ததை எப்படி மாத்துறோம்னு பாருங்க. இதுதான் எம்டி. இதை எப்படி ஃபர்ஸ்ட் ஒரு எம்டியா இருந்துச்சுல்ல, அதை இப்படி மாத்திருக்கோம். இந்த எம்டியா இருக்கிறத வேற லெவலாக மாற்ற போறோம். அது வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு அப்டேட் பண்றோம். பால் காய்ச்சி முடிச்சுட்டு பால் காய்ச்சி அப்பவே முடிஞ்சா கூட நாங்கள் அப்டேட் பண்றோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரூம் டூர்ல நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஓகே குட்டீஸ், பாய்.